வணக்கம், இது உங்கள் புதுவை தமிழ் சேனல். விழுப்புரம் மாவட்டம் சின்னபாபு சமுத்திரத்தில் உள்ள மகான் படே சாயிபு ஜீவ சமாதி பீடத்தில் சைவ முறைப்படி திருநீறு கொடுத்தும், வைணவ முறைப்படி துளசி தீர்த்தம் கொடுத்தும், இஸ்லாமிய முறைப்படி மயிலரகால ஓதி சந்தனம் கொடுத்தும்னு சர்வ சமய வழிபாடு நடைபெற்று வருகிறது. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம். படே சாயிபு சித்தரின் ஜீவ சமாதி கோயில் விழுப்புரம் பாண்டிச்சேரி சாலையில் கண்டமங்கலத்துக்கிட்ட சின்னபாபு சமுத்திரத்தில் அமைஞ்சிருக்கு. ஸ்ரீ மகான் படே சாயிபு இஸ்லாமிய சமூகத்தில் பிறந்தவர். ஆனாலும் இவர் ஒரு சிவன் பக்தர். இவர் வட திசையில் இருந்து வந்தவர்னும் பிறகு தமிழகத்தில் ஒவ்வொரு திசையும் சென்று கடைசியாக விழுப்புரம் மாவட்டத்துக்கு வந்தவர்னும் சொல்லப்படுது. இந்த சித்தர் யாரிடமும் எதுவும் பேச மாட்டாராம். இவரை தேடி வருபவர்களிடம் சைகை மொழியாலும் விழிகளாலும் நோய்களை தீர்த்தும் விபூதி கொடுத்தும் பல நோய்களை குணமாக்கியுள்ளாராம். படே என்றால் பெரிய என்றும் சாஹிப் என்றால் உயர்ந்தவர்னும் பொருள். அதற்கேற்ற மாதிரி மிக பெரிய சித்த புருஷராக விளங்கினார். அன்பிலும் அருளிலும் பெரியவராகவும் உயர்ந்த நிலையில் வாழும் உத்தமராகவும் இருந்தார். அதனால் மக்கள் அவரை பெரியய்யா, சாயிபு, படே சாயிபுன்னு அழைத்தனர். இவர் கடவுள் மீது கொண்டிருந்த அதீத நம்பிக்கையினால் அனைத்து மத அடையாளங்களையும் துறந்து அனைத்து சமூக மக்களும் பொதுவானவர்கள் என்ற நம்பிக்கையை அளித்தார். அதனாலேயே இவரது ஜீவசமாதி கோயிலுக்கு இந்து, முஸ்லீம், கிறிஸ்தவர் உட்பட எல்லா மதத்தினரும் எந்த வேறுபாடுமே இல்லாமல் ஒரே மாதிரியே வழிபடுறாங்க. இந்த ஜீவசமாதி கோயிலில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமையில் நீர்மோர், பானகம், அன்னதானம்னு செஞ்சு ஏராளமானோர் பலன் பெற்று வருகின்றனர். மனநோய், செய்வினை, ஏவல் கோளாறுகளை நீக்கும் தலம்னு ஆலய அறிவிப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இங்கு சைவ முறைப்படி திருநீறு கொடுத்தும், வைணவ முறைப்படி துளசி தீர்த்தம் கொடுத்தும், இஸ்லாமிய முறைப்படி மயிலிறகால ஓதி சந்தனம் கொடுத்தும்னு சர்வ சமய வழிபாடு நடைபெற்று வருகிறது. இந்த கோயிலை அப்பிரதட்சணமாக சுற்றி வர வேண்டும். அதாவது வலதுபுறமாக சுற்றி வராமல் இடதுபுறமாக சுற்றி வர வேண்டும். அதுபோலவே இங்குள்ள மகிழ மரத்தையும் அப்பிரதட்சணமாக சுற்றி வரணும். திருமணம், குழந்தை வரம் வேண்டி சுற்றுபவர்கள் 21 சுற்றும், மற்ற பிரச்சனைகளுக்கு 11 சுற்றும் சுற்ற வேண்டும். ஆண்டுதோறும் மாசி மாத ஆயில்ய நட்சத்திரத்தில் சித்தர் சிவஸ்ரீ படே சாஹிப்பின் குரு பூஜை விழா சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கோயில் இந்து சமய அறநிலைத்துறையின் கட்டுப்பாட்டில் இருக்குது.
இந்த கோயிலுக்கு பேருந்தில் வருபவர்கள் கண்டமங்கலத்தில் இறங்கி அங்கிருந்து 3 கிலோமீட்டர் தூரத்தில் உள்ள சின்னபாபு சமுத்திரத்துக்கு பேருந்து இல்லைன்னா ஆட்டோவில் சென்று மகானை வழிபடலாம். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். இது போல் வேறு ஒரு தகவலோட அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள்.